அடுத்து வரக்கூடிய பிக் பாஸ் சீசன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை இவங்க கிட்ட முடிய போகுதா அப்படிங்கிற மாதிரி தான் ரீசெண்டா வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ் இருக்கு. ரீல்ல ஆரா நடிச்ச இவங்களுக்கு தனித்தனியா ஆஃபர் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஏன்னா ஆக்ட்ரஸ் நயன்தாரா அண்ட் விஜய் சேதுபதி இவங்க கிட்ட தான் அடுத்த சீசனை ஹோஸ்ட் பண்றதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. இது நாள் வரைக்கும் பிக் பாஸ் சீசன் 7 வரைக்குமே சக்சஸ்ஃபுல்லா நடத்தி கொடுத்த ஆண்டவர் சில காரணங்கள்னால அடுத்து வரக்கூடிய பிக் பாஸ் சீசனை என்னால தொகுத்து வழங்க முடியாது அப்படின்னு ரீசெண்டா வெளிவிட்டிருந்த அந்த அறிக்கை தான் ஹார்ட் ஆஃப் the topic அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த ஷோவை யார் ஹோஸ்ட் பண்ணுவா அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. கொஞ்ச நாள் இதுக்கு முன்னாடி kamal haasan அவர்கள் கொரோனாவால பாதிக்கப்பட்டிருந்த டைம்ல சிம்பு ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. அப்புறமா ரம்யா கிருஷ்ணன் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்களுக்குலாம் வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா இந்த தடவை பட்ஜெட் கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறதுனால பெரிய நடிகர்களை வச்சு மூவ் பண்ணலாம் அப்படின்னு டீம் யோசிச்சிருக்காங்க போல. Actor Sivakarthikeyan, actress Nayanthara and actor Vijay Sethupathi இவங்க கிட்ட தான் பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. ஆனா ஃபைனலா சிவகார்த்திகேயன் என்ன சொல்லியிருக்காருன்னா, திரும்பவும் விஜய் டிவில ஆங்கரா என்ட்ரி கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நோ சொல்லிட்டாராம். ஆனா பட்ஜெட் ரொம்ப பெருசு அப்படிங்கிறதுனால நயன்தாரா அவங்களும் ஓகேப்பா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் கமலுக்கு ஈக்குவலா அந்த ஒரு டேலண்ட் கெப்பாசிட்டி எல்லாம் விஜய் சேதுபதிக்கு தாங்க இருக்கு அப்படிங்கிறதுனால அவர்கிட்டயுமே பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்ட பணியில இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆல்மோஸ்ட் நயன்தாரா அப்படி இல்லைன்னா விஜய் சேதுபதி தாங்க இந்த வரக்கூடிய பிக் பாஸ் சீசனை தொகுத்து வழங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ரெண்டு பேத்துல வரக்கூடிய எபிசோட யார் ஹோஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம நீங்க வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.